சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்று உன்னிடத்தில் நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த நல்ல செய்தியை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் நிமிடம் உன் தலையெழுத்து மாறப்போகிறது. உன்னுடைய விதி இன்று பாதை மாறப்போகிறது. அற்புதமான ஒரு நல்ல நினைவுகள் உன் மனதில் தங்கி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சி அடையும் அளவு ஒரு காரியமும் நடக்கப் போகிறது. அதுவும் சாதாரண வேகத்தில் அல்ல, அசுர வேகத்தில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய அழகான அன்பான வாழ்க்கை வரும். அந்த வாழ்க்கை யாருடையது, உனக்கு எப்படி கிடைக்கப் போகிறது என்று தெரிந்தால் மன மகிழ்ச்சி அடைவாய் என்று மனதில் ஆயிரம் வேதனைகளை வைத்து கொண்டிருந்தாலும் என் குழந்தையே, வாழ்க்கை என்றோ ஒரு நாள் மாறும் என்று அந்த நாளை எண்ணிக்கொண்டு காத்திருந்தாய் அல்லவா? அந்த நம்பிக்கைக்காகவே இன்று உன் வாழ்க்கை முழுவதும் முழுமையடைய கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை வாழ்க்கையில் இப்படியே இருந்து விடுவேன் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த உன் உன் மிகவும் ஆறுதல் அடையும்படியான மிகப்பெரிய ஒரு நல்ல காரியம் உனக்கு நடக்கப் போகிறது. இனியெல்லாம் எங்கே சந்தோஷம், இனியெல்லாம் எங்கே சந்தோஷம், இனியெல்லாம் என் வாழ்க்கையில் எங்கே நிம்மதி, இப்படியே சங்கடப்பட்டு என் வாழ்க்கையை முடிக்க வேண்டியதுதான் என்று சலித்து கொண்டிருந்த உன் வாழ்க்கை மகிழ்ச்சியின் உச்சக்கட்டத்திற்கு செல்லப் போகிறது. நீ நினைத்த காரியத்தை இன்று நடத்தி கொள்ளப் போகிறாய். எப்படி நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ, அந்த என்ன நடந்தால் நன்றாக இருக்கும் என்று ஆசைப்பட்டாயோ, எது கிடைத்தால் சந்தோஷப்படுவேன் என்று எதிர்பார்த்து தோல்வி அடைந்து கொண்டிருந்தாயோ, அது எல்லாம் இன்று வெற்றியாக மாறப்போகிறது. ஒரு நொடி போதும் உன் வாழ்க்கையின் நிலையை மாற்ற. ஆனால் நடப்பது நல்ல காலத்தில் நடந்தால் நிலையாக இருக்கும் என்பதற்காக ஒரு சாயத்தால் பொறுமையாக காத்திருந்தேன். குழந்தையே, பயப்படாதே. உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கப் போவது எல்லாம் யுகமான நாள். அந்த யோகம் உனக்காக வந்தது. அந்த யோகம் உன்னுடையது. அதை யாரும் தட்டி பறிக்க முடியாது. சந்தோஷமாக காத்திரு. நல்ல காலம் உனக்கு பிறந்து விட்டது. நல்ல காலத்தை தவறவிடாமல் பெற்றுக்கொண்டாய். இந்த நேரத்தில் இருந்தே உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. உன்னை தேடி வரும் உறவு யார் தெரியுமா? சந்தோஷப்படும். பல காலங்களாக எந்த உறவை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, எந்த உறவோடு கை கோத்தால் வாழ்க்கை சுபிட்சம் சுபிட்சம் அடையும் என்று நீ நினைத்தாயோ, யாரோடு சேர்ந்தால் உன் வாழ்க்கை வளமாக இருக்கும் என்று நீ ஆசைப்பட்டாயோ, அவரைத்தான் உன் வாழ்க்கையில் நான் நினைக்கின்றேன். சந்தோஷமாக வாழ்க்கையை பெற்றுக்கொண்டு சந்தோஷமான பாதையில் கொண்டாட்டமாக வாழ்க்கையை கடந்து வா. என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.